உயிர்த்தெழுந்து அதிசயம் நிகழ்த்திய சாய்பாபா. இறைவனின் தூதர்களாக மனித வடிவில் இருந்து அவதரிக்கப்பட்டவர் மகான்களும் ஞானிகளும். தெய்வத்தின் அம்சமாக அவர்கள் இருப்பதால் அவர்கள் மனித சக்தியை மிஞ்சும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி சீரடி என்ற புனித பூமியில் வாழ்ந்த ஸ்ரீ சாய்பாபா புரிந்த ஒரு அற்புதத்தை பற்றி இங்கு காண்போம். ஒரு முறை சாய்பாபா தன் ஆத்ம சீடரான மகல்சாபதியிடம் தன் உடலை விட்டு அல்லாஹ் ஆகிய இறைவனிடம் செல்லப் போவதாகவும், எனவே 3 நாட்கள் வரை தன் உடலை பாதுகாக்குமாறு, அப்படிதான் 3 நாட்களும் மேலாகியும் உயிர்த்தெழவில்லை என்றால் நான் இறந்து விட்டதாக கருதி தனது உடலை அடக்கம் செய்துவிடுமாறு கூறி தியானத்தில் ஆழ்ந்தார். சிறிது நேரத்திலேயே அவரின் உடல் சலவையும் நின்றது. அவரது மூச்சுக்காற்றும் இதய துடிப்பும் நின்றுவிட்டது. மனிதர்களின் விதிப்படி அவர்கள் இறந்துவிட்டார். இதை கேள்விப்பட்டு அவர் இருந்த மசூதியின் முன்பு ஏராளமான அவரது பக்தர்கள் கூடி பாபா உயிர்த்தெழுக மௌனமாக பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மூன்றாம் நாள் இவ்விஷயம் சீரடி ஊரிலிருந்த மாவட்டத்தின் ஆட்சியருக்கும் அந்த ஊரின் காவல் துறையினருக்கும் எட்டியது. உடனே அவர்கள் அனைவரும் பாபாவின் உடல் இருந்த சீரடி மசூதிக்கு வந்தனர். ஒரு மருத்துவரை கொண்டு பாபாவின் உடலை சோதித்தனர். அவரது உடலை சோதித்த அந்த மருத்துவரும் பாபா இறந்துவிட்டதாக அறிவித்தார். இதன் பிறகு அந்த ஆட்சியரும் காவல்துறையினரும் பாபா இறந்துவிட்டதால் அவரது உடலை உடனடியாக அடக்கம் செய்ய வேண்டும் என்றும், அப்படி அவரின் பக்தர்கள் அவரது உடலை அடக்கம் செய்யாத பட்சத்தில் தாங்களே அவரின் உடலை அடக்கம் செய்யப் போவதாகவும் கூறினர். இதை கேட்ட பாபாவின் சீடரான மகல்சாபதியும் மற்ற பக்தர்களும் பாபா நிச்சயம் உயிர்த்தெழுவார் என கூறி அந்த அரசு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது நடந்து கொண்டிருக்கும் போதே பாபாவின் உடலில் அசைவுகள் ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் தூக்கத்தில் இருந்து எழுந்திருப்பது போல் உயிர் பெற்று எழுந்தார் பாபா. இதை கண்ட அந்த அரசு அதிகாரிகள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். பாபாவின் பக்தர்களோ மகிழ்ச்சி அடைந்தனர். சாய்பாபாவின் இந்த சிற்றாற்றலைக் கண்டு அதிசயித்த அந்த ஆட்சியர் அதை பற்றிய குறிப்பை அக்கால அரசு ஆவணத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு பாபாவின் புகழ் இந்தியா முழுவதும் பரவியது. ஓம் சாய்ராம்.